பாஜக தற்போதைக்கு வந்து விஜய் அவர்களை மையப்படுத்தி பேசுற கருத்துக்கள் அதிகமா இருக்கு இல்லையா? விஜய் மையப்படுத்தி இங்க பாஜக கிட்ட பேசுற பேச்சுக்கள் எல்லாம் எப்படி பார்க்கலாம்?
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சி கட்டிலேருந்து இறங்கணும். ஒன்று தாங்கள் ஆட்சியில் ஏறணும், இல்லாட்டி தங்கள் ஆதரவு பெற்ற தங்கள் கூட்டணியில் அங்கம் வைக்கக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டை ஆளணும்னு நினைக்கிறாங்க. அப்போது திமுகவுக்கு எதிராக யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அத்தனை பேரையும் அணி திரட்ட வேண்டிய, அவர்களை அனுசரித்து போக வேண்டிய, அவங்கள வந்துட்டு பாராட்ட வேண்டிய ஒரு இடத்துல தான் பாஜக இருக்குது. எத்த தின்னா பித்த தெரியுன்ற நிலைமையில தான் இருக்குது.
பாமகக்குள்ள நடக்கிற விஷயங்கள் நிறைய கடந்த சில நாட்களாகவே போயிட்டு இருந்தது. இப்போ அன்புமணி அவர்கள் திடீர்னு வந்து ஒரு மன்னிப்புன்ற மாதிரி கேட்டிருக்கிறாரு. எப்படி உள்ளுக்குள்ள ஒரு சமரசம் எட்டப்பட்டிருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா அவருடைய இந்த பேச்சுல?
இல்லை, அந்த இடத்துல எந்த சமரசமும் எட்டப்படலை, அப்படி எதுவுமே இல்லை.
அப்படி எதுவும் கிடையாது.
அதே முட்டல் முதல் அதே நிலைமையில தான் இருக்குது.
பாமகவினுடைய நிலைமை அப்ப இதே மாதிரி போனா அவர்களுடைய நிலைமை என்னவாகுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. சரி, எப்பதான் இந்த பிரச்சனை முடிவுக்கு வரும்? இந்த பிரச்சனையை
ஒவ்வொரு நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல் இறுதி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பாமக வந்துட்டு வித்தியாசமான டாக்டிக்ஸ் எடுப்பாங்க. இதுவும் அப்படிப்பட்ட ஒரு டாக்டிக்ஸாக இருந்துருமோன்னு தான் நினச்சேன். ஆனால் வெளிப்படையாக உள்ள பிரச்சனை வந்துட்டு பிறகு பார்த்தா டாக்டிக்ஸாக தெரியல. அந்த வகையில் இந்த தேர்தல் பாமகவுக்கு ஒரு அக்னி பரீட்சை தான்.
விஜய் அவர்களை ரீசெண்டா அந்த ஆசிரியர்கள்லாம் போய் சந்திச்சாங்க. விஜய் அவர்கள் இந்த பிரச்சனையை எப்படி கையில் எடுப்பாரு, பயன்படுத்திக்குவாருன்ற ஒரு எதிர்பார்ப்பின் அடிப்படையில அப்படி சந்திச்சதை வந்து எப்படி பார்க்கலாம்?
அரசியல்வாதிகளிடம் அதிகமான பச்சுவந்திகள் தான் இந்த அரசு ஊழியர்கள் சங்கம். எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டுகிட்டே இருக்கணும். எத்தனை ஆயிரம் இளைஞர்கள் வேலைவாய்ப்பில் இல்லாமல் இருந்தாலும் இவங்களுக்கு பணி நீட்டிப்பு வேணும், பணிச்சலுகைகள் வேணும், ஓய்வூதியங்கள் வேணும், தொகுப்பூதியங்கள் வேணும், எல்லா சலுகைகளும் வேணும். போதா குறைக்கு இப்போ முதலமைச்சரே அவங்களுக்காக ஒரு 9 சிறப்பு திட்டங்கள் வேறு கொடுத்துருக்காரு. அப்போ இவங்க நாளைக்கு ஒருவேளை 10 ஆண்டுகள் கழித்து விஜய் வரலாம், இன்றைக்கி நம்ம துண்டு போட்டு வைப்போம். உண்மையிலே அரசியல்வாதிகளை விட நம்ம அஞ்ச வேண்டியது இத்தகைய அரசாங்க ஊழியர்களை கண்டுதான். இவங்களாம் அரசியல் பச்சுவந்திகள். சென்னையில் இருக்கிற மாவட்ட செயலர் திமுக பேர் கேட்டால் உங்களால் 4 பேர் சொல்ல முடியும், அதிமுக 4 பேர் சொல்ல முடியும், மதுரையில் கேட்டால் உங்களால் சொல்ல முடியும். இப்படி இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நோக்கி அவங்க நகரத்துக்கு 10 வருஷம் ஆகும். அப்போ அந்த மாவட்ட செயலர்கள் முகம் அறியணும், அவங்களால கட்சி உள்ள தெரியணும், விஜயால தெரியக்கூடாது. இன்னும் அந்த ரசிக மனப்பான்மையில தான் இருக்கிறாங்க. அதனால அந்த உட்கட்டமைப்பு ஒருவேளை ஏட்டில் இருக்கலாம், களத்தில் இருக்கான்னு தெரியல.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளரும் எழுத்தாளருமான திரு அரவிந்த்குமார் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாமகக்குள்ள நடக்கிற விஷயங்கள் நிறைய கடந்த சில நாட்களாகவே போயிட்டு இருந்தது. இப்போ அன்புமணி அவர்கள் திடீர்னு வந்து ஒரு மன்னிப்புன்ற மாதிரி கேட்டிருக்கிறாரு தன்னுடைய தந்தை கிட்ட. நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க, மற்றபடி நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ சொல்லுங்கள், அதை நாங்கள் வந்து ஒரு செயல் தலைவராக ஒரு நான் இருந்து செயல்படுத்தி தரேன் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள்லாம் எழுந்திருக்கு இல்லையா? இது எப்படி உள்ளுக்குள்ள ஒரு சமரசம் எட்டப்பட்டிருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா அவருடைய இந்த பேச்சில்?
இல்லை, அந்த இடத்துல எந்த சமரசமும் எட்டப்படலை, அப்படி எதுவுமே இல்லை.
அப்படி எதுவும் கிடையாது.
அதே முட்டல் முதல் அதே நிலைமையில தான் இருக்குது. இப்போ ஒரு தந்தைன்ற ஸ்தானத்துலேருந்து தன் மகனை என்ன வேணால் விமர்சிக்கலாம்.
ம்
அரசியல் கட்சி தலைவராகவும் அவர் தான் சீனியர் மோஸ்டில் இருக்கார், தந்தையாகவும் அவர் இருக்கார், அவர் விமர்சிக்கலாம்.
ம்
ஒரு கடுஞ்சொல்லோ ஒரு அன்பார்லிமெண்ட்ரி வேர்டோ அன்புமணி உதிர்த்தாலே அவர் மேலே இருக்கிற பிம்பம் உடஞ்சிரும். இன்றைக்கி அவர் பின்னாடி ஐயா உங்களுக்கு வயசாயிடுச்சு, இவர் தான் வழி நடத்தணும்னு சொல்லி பல மாவட்ட செயலர் திரண்டிருக்காங்கல்ல, இவர் எப்போ ஐயாவை விமர்சிக்கிறாரோ அன்றைக்கி இவங்களே ஆதரவை விட்டுட்டு போயிடுவாங்க. என்னதான் இருந்தாலும் என்னங்க, அவர் தான் சங்கத்தை ஆரம்பிச்சார், அவர் தான் கட்சி ஆரம்பிச்சார், உங்கள் அப்பா பிள்ளைன்னா வீட்டுக்குள்ளே இருங்க, இப்படி பொது வெளியில் விமர்சிக்கிறதா இருந்தால் நாங்கள் வரமாட்டோம், பின்னாடி நிற்க மாட்டோம். அப்போ அவங்கள தக்க வைக்கிறதுக்கு அவர் என்ன பண்ணணும்னா, அவர் என்ன திட்டினாலும் திட்டட்டும், நான் வந்துட்டு அவருடைய பிள்ளையாகவே இருந்து நான் பேசுகிறேன். அதுவும் தந்தையர் தினம் அன்றைக்கி தான் பேசியிருக்கிறார், அதுக்கு முன்னாடி நாட்கள்லாம் அவர் பேசவே இல்லை. ஸோ அந்த நாளுக்கான ஒரு பேச்சு தானே தவிர எந்த விதத்துலையும் அவங்களுக்குள்ள அந்த உரசல் சரியாகலை, அது சரியாகிறதுக்கான கூறுகளும் தெரியல.
ஓ, இப்போ நான் அவருக்கு எதிராக பேசாமல் இருக்கிறது தான் நம்ம கிட்ட எல்லாரும் வந்து சேருவதற்கான ஒரு வாய்ப்பு அப்படின்றது.
அதுதான் உண்மை. இல்லாட்டி அவர்கிட்ட வந்து யாரும் நிற்க மாட்டாங்க.
ம் Okay okay. So இதில் வந்து பாமகவினுடைய நிலைமை அப்போ இதே மாதிரி போனால் அவர்களுடைய நிலைமை என்னவாகுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. சரி, எப்போ தான் இந்த பிரச்சனை முடிவுக்கு வரும்? ஏன்னா இது முடிவுக்கு வந்தால் தான் நீங்கள் எவ்வளோ ஸ்டாண்டர்டாக கூட்டணிகள் இப்போது எந்த கூட்டணிக்கு போவீங்க, இல்லை எவ்வளோ சீட்டு பெறுவீங்க அப்படிங்கிறதுல இருக்கும் இல்லையா? அதில் இன்னும் வியூ வைக்காமையே இருக்கிறாங்களோ இந்த பிரச்சனையை?
ஒவ்வொரு நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல் இறுதி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பாமக வந்துட்டு வித்தியாசமான டாக்டிக்ஸ் எடுப்பாங்க. இதுவும் அப்படிப்பட்ட ஒரு டாக்டிக்ஸாக இருந்துருமோன்னு தான் நினச்சேன். ஆனால் வெளிப்படையாக உள்ள பிரச்சனை வந்துட்டு பிறகு பார்த்தா டாக்டிக்ஸாக தெரியல. அந்த வகையில் இந்த தேர்தல் பாமகவுக்கு ஒரு அக்னி பரீட்சை தான், அவர் பின்னடைவு தான்.
ம்
அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ சமாதானமாக வராங்களோ அதுக்கு பிறகு தான் அந்த கூட்டணி பற்றி பேசுகிற நகரத்துக்கே நகர முடியும். இல்லைன்னா ஒருவேளை யாரோ ஒருத்தர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினா இன்னொருத்தர் வந்துட்டு எதிராக செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த கட்சியிலும் அவங்க வந்துட்டு ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. அவங்க அரசியலில் தனித்து விடப்படுவதற்கான ஒரு வாய்ப்பே இருக்குது.
ம்
அந்த அளவுக்கு மருத்துவரையை கொண்டு போக மாட்டார். அதற்கு முன்னாடி ஏதேனும் நடக்கலாம் அப்படி தான் நினைக்கிறேன்.
ஸோ இதில் பாஜக தற்போதைக்கு வந்து விஜய் அவர்களை மையப்படுத்தி பேசுகிற கருத்துக்கள் அதிகமாக இருக்கு இல்லையா? அப்போ அதில் வந்து விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ கூட அண்ணாமலை அவர்கள் பாஜக விஜயோட பி டீமா அப்படின்னு கேட்டால், இல்லைங்க அப்படிலாம் பார்க்கக்கூடாது, எல்லாம் அடுத்தடுத்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆங்கிளில் போயிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் தான் தெரிய வருன்ற மாதிரி அவர் பேசுகிறார் இல்லையா? ஸோ விஜய் மையப்படுத்தி இங்கே பாஜக கிட்ட பேசுகிற பேச்சுக்கள் எல்லாம் எப்படி பார்க்கலாம்?
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சி கட்டிலேருந்து இறங்கணும். ஒன்று தாங்கள் ஆட்சியில் ஏறணும், இல்லாட்டி தங்கள் ஆதரவு பெற்ற தங்கள் கூட்டணியில் அங்கம் வைக்கக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டை ஆளணும்னு நினைக்கிறாங்க. அப்போது திமுகவுக்கு எதிராக யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அத்தனை பேரையும் அணி திரட்ட வேண்டிய, அவர்களை அனுசரித்து போக வேண்டிய, அவங்கள வந்துட்டு பாராட்ட வேண்டிய ஒரு இடத்துல தான் பாஜக இருக்குது. எத்த தின்னா பித்த தெரியுன்ற நிலைமையில தான் இருக்குது. அப்போது தன்னுடைய அரசியல் எதிரி திமுக அப்படின்னு சொல்கிற ஒருத்தரை தங்களை கொள்கை எதிரி விமர்சிச்சுட்டாருன்ட்டு கோவம் அவங்களுக்கு வரவே இல்லை பாருங்க. உண்மையில அவங்க என்ன வந்திருக்கும், உனக்கு என்ன கொள்கை, நாங்கள் எங்களை கொள்கை எதிரி நீ சொல்கிறதுக்கு அப்படின்னு கோவம் தான் வந்திருக்கணும். ஆனால் அவங்க கோவமே படலை. அரசியல் எதிரியை மட்டும் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கிறோம், கொள்கையை நாங்கள் பின்னாடி சரி பண்ணிக்கிறோம் அப்படின்றப்போ அவர் மேலே ஒரு சந்தேகத்தை, விஜய் மேலே ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துவதற்கு இவங்கெல்லாம் பாஜக இருக்கிறவங்களாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக அரசியல் எதிரி எந்த அளவுக்கு தீவிரமாக எதிர்க்கப்படணும்னு விஜய் நினைக்கிறாரோ அதே அளவுக்கு தான் கொள்கை எதிரியும் எதிர்க்கப்படணும்னு நினைக்கணும். அதுக்கான ஸ்டேட்மெண்ட் அவர் தான் சொல்லணும். மற்றபடி பிஜேபியுடைய அபிலாஷைகள், மன விருப்பங்கள் தான் விஜய் தங்கள் பக்கம் சேரணும்னு நினைக்கிறது. அரசியல் எதிரி பக்கம் சேர முடியாதவர் கொள்கை எதிரி பக்கம் சேர முடியாததான்.
இப்போ அதில் அவங்க ரொம்ப உறுதியாக இப்போ திமுக எதிர்ப்புன்றத எந்த வகையில் இருக்கோ அந்த அளவுக்கு இருக்கோ பாஜக எதிர்ப்பும் அந்த அளவுக்கு காட்டி ஆக வேண்டிய சுச்சுவேஷன் இப்போ இருக்கு இல்லையா? இல்லாட்டி பாஜகவினுடைய ஒரு முத்திரையை தவெக மேலே குத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல.
எதிர்வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் தான். ஸோ எம்ஜிஆர் அதிமுக இந்த சக்ஸஸ்க்கு ஒரே காரணம் திமுக எதிர்ப்பு மட்டும்தான். இருதுருவ அரசியல், பைப்போலார் பாலிடிக்ஸ் தான் தமிழ்நாட்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வகையில் இப்போ இனிமேல் திமுக எதிர்க்க வேண்டிய இடத்துல நாங்கள் தான் இருக்கோன்ட்டு விஜய் சொல்ல விரும்புகிறார். இப்போ 2026 வரைக்கும் தேர்தல் வரைக்கும் அவர் வந்துட்டு பாரதிய ஜனதா விமர்சிப்பதை காட்டிலும் திமுக தான் தொடர்ந்து விமர்சிச்சே இருப்பார். ஏன்னா இது சட்டமன்ற தேர்தலுக்கானது. ஒருவேளை 2029 நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது அப்போதான் அவர் கொள்கை நிலைப்பாடு என்பது அப்போதான் நம்ம புரிஞ்சிக்க முடியும்.
இப்போ வந்துட்டு அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு வலிமையான கூட்டணியா இல்லையா அப்படின்ற ஃபர்ஸ்ட் அமையும் போது வலிமையான கூட்டணி அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கப்பட்டது. பட் ஆனால் இப்போ வரைக்கும் பார்க்கும்போது வேற யாரும் போய் சேராமல் இருக்கிறதுன்றது மூலமாக ஒரு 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 கேள்விக்குறி எழுது, அது வலிமையான கூட்டணி தானா, வெற்றி கூட்டணி தானா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு இல்லையா? அப்போ இந்த இடத்துல விஜய் அவர்கள் சாமர்த்தியமாக இன்னும் அடுத்து களத்தில் செயல்படும் போது இரண்டாம் இடத்தை விஜய் அவர்கள் பிடிச்சிருவாரோன்ற ஒரு சில வியூகங்களையும் வைக்கிறாங்க, ஒரு யூகங்களையும் வைக்கிறாங்க இல்லையா? அது சாத்தியப்படும் எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, திமுகவுக்கு இருக்கிற உட்கட்டமைப்புக்கு இணையானது அதிமுக உட்கட்டமைப்பு. தவெகவுக்கு அந்த உட்கட்டமைப்பு இன்னும் உருவாகலை. நீங்கள் வந்துட்டு சார்பணிகளை நியமிக்கலாம், இலங்கை, இங்கிலாந்து, அமெரிக்காவுக்கெல்லாம் நீங்கள் வந்துட்டு அயலக செயலாளர்களை நியமி பண்ணலாம். பூத் கமிட்டியை நீங்கள் நிறுத்தணும்.
ம்
ஒவ்வொரு ஊர்லேயும் நீங்கள் வந்துட்டு கிளை கழகத்தை உண்டு பண்ணணும். வட்ட செயலாளர் ஆரம்பித்து மண்டலம் வரைக்கும் பல்வேறு பொறுப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் பொறுப்புகள் ஒரு கட்சிக்கு தேவை தமிழ்நாடு முழுக்க இருக்கணும்னா. கிட்டத்தட்ட ஒரு 70,000 73,000 பேர் பூத் ஏஜென்ட்டாக மட்டும் தேவை. அவர்களை அடையாளம் காண்றதும் அவங்க தொகுதியில் இறங்கி நின்று வேலை செய்கிறதும் எலெக்ஷன் டேட் போலிங் டேட் வரைக்கும் அவங்க களத்தில் இருக்கிறதுனா மட்டும்தான் அது ஓட்டாக கன்வெர்ட் ஆகும்.
ம்
இன்னும் அந்த உட்கட்டமைப்பை வலுப்படுத்தாமல் விஜயன்ற ஒற்றை முழுத்த மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்துட்டு ஜெயிச்சிட முடியாது.
ம் இல்லை,
அது ரொம்ப கஷ்டம்தான். அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய உட்கட்டமைப்பு, அது வாக்கு வங்கியுடைய பலம் கண்டிப்பாக அது இரண்டாவது இடத்துல தான் இருக்கும். 1-2 தொகுதிகளில் அங்கே இருக்க சம்மந்தப்பட்ட அதிமுக வேட்பாளருடைய நிறைகுறையை பொறுத்து இரண்டாம் இடத்துக்கு வந்துட்டு பாரதிய ஜனதாவோ தவெகவோ வேறு சில கட்சியில் முக்கிய முதலாமே தவிர நடப்பு அரசியலில் பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக தான் சரியான அந்த இரண்டு இடத்துல இருக்கிறாங்க.
இல்லை, உள்கட்டமைப்புகளை தீவிரப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் ஆர்டர்லாம் போட்டார் இல்லையா? கடந்த மே மாதம் போட்டிருந்தாரு. அதற்கப்புறம் அந்த பணிகளும் வேகம் எடுத்தது. அண்ட் மோரோவர் வந்து நீங்கள் சொன்னது போல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 70,000 பூத் கமிட்டி உறுப்பினர்கள் எல்லாத்தையும் போடணும்னு சொல்லி அதுக்கான வேலைகளும் நடந்துக்கிட்டே வந்தது இல்லையா? அதெல்லாம் எந்த கட்டத்தில் இருக்குது? இன்னும் முழுமையாக எட்டப்படலையோ? ஏன்னா அது எட்டப்படுற பட்சத்தில் ஒரு அடுத்த சுற்றுப்பயணம் பண்ணுவார்.
இப்போ உங்களால் சென்னையில் இருக்கிற மாவட்ட செயலர் திமுக பேர் கேட்டால் உங்களால் 4 பேர் சொல்ல முடியும், அதிமுக 4 பேர் சொல்ல முடியும், மதுரையில் கேட்டால் உங்களால் சொல்ல முடியும், அந்த பொதுக்குழு நடத்துனது மாவட்ட செயலாளர் மூர்த்தி தாங்க அப்படின்னு சொல்ல முடியும். அப்படி இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நோக்கி அவங்க நகரத்துக்கு 10 வருஷம் ஆகும். அப்போ அந்த மாவட்ட செயலாளர் முகம் அறியணும், அவங்க களத்தில் இறங்கி போராட்டங்கள் ஈடுபடணும், அவங்களால கட்சி உள்ளே தெரியணும், விஜயால் தெரியக்கூடாது. நீங்கள் கோசிமணி பீரியடில் தஞ்சாவூர் பேட்டில் கலைஞரிடம் கோசிமணி தான் ஸ்ட்ராங்கு. வீரபாண்டி ஆறுமுகம் காலத்தில் கலைஞரிடமும் வீரபாண்டி ஆறுமுகம் தான் அந்த கட்சியோட முகமாக இருந்தாங்க. அப்போ லோக்கல் அந்த மண் சார்ந்த முகங்கள் அந்த மக்கள் மன்றத்தில் போய் ரீச் ஆகணும். அவங்க இன்னைக்கு கே நேரு தானே நீங்கள் வந்துட்டு திருச்சி பெல்ட்டுக்கு அந்த அடையாளம்.
திருச்சி ஆமாம்.
அப்போ அப்படின்ற மாதிரி நாட்டில் நீங்கள் உருவாக்கணும். விஜய் என்ற ஃபோக்கஸை மட்டும் எம்ஜிஆர் இருக்கிற காலத்திலேயே உங்களுக்கு அந்த கட்சியில் அடுத்தடுத்த ஆட்கள் வெளிப்படைய வெளியே நிறைய பேர் தெரிஞ்சாங்க.
விஜயை தவிர்த்து வேறு முகங்களை உருவாகி
ஜெயலலிதா அப்படி தான் தெரிஞ்சாங்க. அப்படி அதை தாண்டி அந்த ஆட்கள் இன்னும் உருவாக்கலை, இன்னும் அவங்களும் அந்த இடத்துக்கு வந்து நகரல, இன்னும் அந்த ரசிக மனப்பான்மையில தான் இருக்கிறாங்க. அதனால் அந்த உட்கட்டமைப்பு ஒருவேளை ஏட்டில் இருக்கலாம், களத்தில் இருக்கான்னு தெரியல.
விஜய் அவர்களை ரீசெண்டாக அந்த ஆசிரியர்கள்லாம் போய் சந்திச்சாங்க. நாங்கள் வந்து எங்களுடைய அந்த பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட சில விஷயங்களுக்காக ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கிறோம். ஸோ அது தொடர்பான ஒரு ஆதரவை பெறுவதற்காக விஜயை சந்தித்தோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? பொதுவாக எதிர்க்கட்சிகளை சேர்ந்தவர்கள் எல்லாம் சந்திக்கிறது ஒரு பக்கம் அது யூஸ்வலான ஒரு விஷயமா பார்க்கப்பட்டாலும் விஜய் அவர்களை சந்தித்தது இந்த காலகட்டத்தில், ஏன்னா விஜய் அவர்கள் இந்த பிரச்சனையை எப்படி கையில் எடுப்பார், பயன்படுத்திக்குவாருன்ற ஒரு எதிர்பார்ப்பின் அடிப்படையில் அப்படி சந்திச்சதை வந்து எப்படி பார்க்கலாம்? ஒரு மிகப்பெரிய விஷயமாக பார்க்கலாமா இல்லை நார்மலான விஷயம் பார்க்கலாமா?
அரசியல்வாதிகளிடம் அதிகமான பச்சுவந்திகள் தான் இந்த அரசு ஊழியர்கள் சங்கம். ஏன்னா இந்த கட்சி ஆட்சியிலேருந்து இறங்க போகுதுன்னு தெரிஞ்சால் அடுத்தனுடைய பூங்கத்தை எடுத்துட்டு அடுத்த ஆஃபீஸ் வாசலில் போய் நிற்கக்கூடியவங்க தான் இவங்கெல்லாம். பூங்கத்து வாசல் எடுத்துகிட்டு தேர்தல் நாள் அன்றைக்கி நிற்பாங்க. தமிழ்நாட்டின் உயர் காவல்துறை பொறுப்பில் இருக்கிறதுலேருந்து தலைமைச் செயலகத்திலேருந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் வரைக்கும் எல்லாரும் நிற்பாங்க. நாம் இந்த பக்கம் அறிவாலயம் பக்கம் போகிறதா ராயப்பேட்டா போகிறதா நின்றுட்டே இருப்பாங்க. ரிசல்ட் தெரிஞ்சோன்னா டக்குன்னு வண்டியை மாற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க, கூச்சப்பையும் பட மாட்டாங்க. அது போல தான் இந்த ஜாக்டோ ஜியோவோ இல்லை பல்வேறு அரசியல் சார்ந்த சங்கங்களோ தங்களுக்கு காரியம் ஆகணும். எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டுகிட்டே இருக்கணும். எத்தனை ஆயிரம் இளைஞர்கள் வேலைவாய்ப்பில் இல்லாமல் இருந்தாலும் இவங்களுக்கு பணி நீட்டிப்பு வேணும், பணிச்சலுகைகள் வேணும், ஓய்வூதியங்கள் வேணும், தொகுப்பூதியங்கள் வேணும், எல்லா சலுகைகளும் வேணும். போதா குறைக்கு இப்போ முதலமைச்சரே அவங்களுக்காக ஒரு 9 சிறப்பு திட்டங்கள் வேறு கொடுத்துருக்காரு. உங்களுக்கு காப்பீடுலாம் இந்த மாதிரிலாம் பண்ணி தரேன்ற மாதிரிலாம் நிறைய கொடுத்துருக்காரு.
ஆமாம்.
அப்போ இவங்க நாளைக்கு ஒருவேளை 10 ஆண்டுகள் கழித்து விஜய் வரலாம், இன்றைக்கி நம்ம துண்டு போட்டு வைப்போம், பஸ்லெல்லாம் அந்த காலத்தில் டவலை தூக்கி போடுவாங்கல்ல, அந்த மாதிரியான கும்பல் தான் இவங்கெல்லாம். உண்மையிலே அரசியல்வாதிகளை விட நம்ம அஞ்ச வேண்டியது இத்தகைய அரசாங்க ஊழியர்களை கண்டு தான். இவங்கெல்லாம் அரசியல் பச்சோந்திகள்.
ஆக்சுவலாக அவங்களோட கோரிக்கைகளுக்காக போராடுறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் பார்த்தாலும், ஆனால் இந்த வியூவில் பார்க்க வேண்டியிருக்கா அவங்களுடைய விஷயங்கள்?
தமிழ்நாட்டில் அரசாங்க ஊழியர்களுடைய எண்ணிக்கை, அவங்களுடைய ஊதியம், தமிழ்நாடு பட்ஜெட்டோடைய அலோகேஷன், அதில் அவங்களுடைய பங்களிப்பு நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்த வேலைவாய்ப்பு இல்லாத இளைஞருடைய எண்ணிக்கையும் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கேள்வி கேட்க மாட்டீங்க.
இல்லை, கரெக்டு தான். ஒரு பெரும்பகுதி அவர்களுக்கு போய் சேருது தான். ஸோ அதனால் அந்த பேசிஸில் இதை பார்க்க வேண்டியிருக்கு. ஓகே.
அவங்க முழுக்க நாளைக்கு அரசியலுக்காக இன்றைக்கே அவங்க வந்துட்டு அடிபடக்கூடிய ஒரு சாதாரண ஒரு ஆட்கள் தான். அதுக்கு நம்ம இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க தேவையில்லை.
சார், நிறைவாக ஒரு விஷயம் சார். இப்போ பாஜகவில் அடுத்து அவர்கள் முருக மாநாடுக்காக எல்லாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க ரொம்ப மும்முரமாக. இதுக்கு நடுவில் வந்து இப்போது அமித்ஷா இங்கே வந்துட்டு போனதுலேருந்து அவர் சொன்ன சில விஷயங்கள் திமுகவுக்கு எதிராக சொன்னதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது, கட்சிக்குள்ளே இருக்கிற நிலவரங்கள் என்ன அப்படிங்கிறதும் பேசுபொருள். அதாவது கட்சியினருக்கு அட்வைஸ் கொடுத்துட்டு போனாங்க, முதல்ல உள்ளுக்குள்ளேயே சண்டை போடாமல் இருங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் சொல்லிட்டு போனாங்க இல்லையா? அந்த பேசிஸில் பாஜகக்குள்ளே இப்போ நயினார் அவர்கள் நியமிச்சதுக்கு அப்புறமா இன்னும் அண்ணாமலை பக்கம் பேசிகிட்டு இருக்கிறவங்க அப்படின்ற ஒரு வகையில் இரண்டு கோஷ்டிகளாக இருக்கிறார்கள்ன்ற ஒரு பார்வை இருக்கு இல்லையா? அது இன்னமும் இருந்துக்கிட்டு தான் இருக்கா? இன்னமும் தொடருமா? அது பாஜகவுக்கு எத்தகைய முட்டுக்கட்டையாக இருக்கும் வளர்ச்சியில்?
அமித்ஷாவோட வருகை கண்டிப்பாக அந்த மண்டல மாநில நிர்வாகிகள் கூட்டத்துக்கெல்லாம் ஒன்றும் வரல. நயினார் வர்சஸ் அண்ணாமலை இதுக்காக தான் வந்திருக்காங்க.
ம்
நயினாருக்கு பொறுப்பு கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் ஆகுது. பெரிய அளவுக்கு செயல்பாடுகள் இல்லை. ஒருவேளை எங்ககிட்டே இருந்தால் நாங்கள் என்ன பண்ணியிருப்போம் தெரியுமான்ற மாதிரி கருத்துக்களை டெல்லி தலைமைக்கு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க.
ம்
நயினார் வந்துட்டு நான் எந்த உத்தரவு போட்டாலும் எந்த கூட்டம் போட்டாலும் நிர்வாகிட்ட இருந்து ஆதரவு இல்லைன்னு அவரும் ஒரு புலம்பல் சொல்லிட்டே இருந்தார். அவர் மதுரைக்கு வந்து வேலை பண்ணிட்டு உட்காந்து 2 பேரும் கூப்பிட்டு வச்சு அந்த 24 நிர்வாகிகளை கூப்பிட்டு வச்சுட்டு தயவுசெய்து பொறுமையாக இருங்க, அண்ணாமலை வச்சுட்டு இருந்தால் அதிமுக கூட நம்மளால் இருக்க முடியாது, நயினார் இருந்தால் பாஜக வளராதுன்ற குற்றச்சாட்டு ரெண்டுத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நமக்கு தேர்தல் தான் முக்கியம், அது வரைக்கும் அமைதியாக இருங்க, அண்ணாமலை உங்களுக்கு வேற ஒரு பொறுப்பு தரப்படும் அப்படின்ற உத்தரவாதம் வந்துட்ட பிறகு தான் 3 மாசமா அமைதியாக இருந்தவர், கோயில் கோயிலாக ஏறி இறங்கினவர், பாபா கோயிலில் போய் தியானம் பண்ணவர், நான் விவசாயம் பார்த்துட்டு இருக்கேன் பழையபடி ஆடு மேய்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ திடீர்னு அரசியல் களத்தில் கருத்துக்களாக சொல்லிட்டு இருக்கார், ப்ரெஸ் மீட் பண்ணுறார். அப்போ அமித்ஷா வருகைக்கு பிறகு அண்ணாமலைக்கு கூடுதலாக ஒரு வாய்ஸ் வந்திருக்குன்னா, நயினார் நாகேந்திரன் அவர் பாஜகவோட மாநில தலைவராக இருப்பார். நீங்கள் தேர்தலுக்காக வேறு விஷயம் நீங்கள் பண்ணலாம், நாங்கள் உங்களுக்கு க்ரீன் சிக்னல் தருவோம் அப்படின்றது தான் பாரதிய ஜனதாவுடைய கருத்தாக இருக்குது. இதுதான் நடந்துட்டு இருக்கு.
ம்
நயினாரை வச்சுக்கிட்டா தான் அதிமுக கூட்டணியில் எதிர்க்க முடியும். அதே சமயத்தில் பாரதிய ஜனதா குரல் கொடுக்கறதுக்கு அண்ணாமலை தேவைப்படுறார். ஏன்னா அவர்கிட்ட மக்கள் ஈர்ப்பு சக்தி இருக்குதா பாஜக நம்புது. அதுக்கேற்ற மாதிரியான வியூகளும் அவரும் வகுத்துட்டு இருக்காரு. ஏன்னா மதுரை கூட்டத்திலே பார்த்தீங்கன்னா நயினாருக்கு வந்த கைத்தட்டல் என்ன, அண்ணாமலைக்கு வந்த கைத்தட்டல் என்ன நம்மளே பார்த்தோம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி அட்லீஸ்ட் இவராச்சும் திருநெல்வேலியிலேருந்து ஒரு 2 லாரி கூட்டின்னு வந்திருக்கணும்.
ஆமாம்.
அந்த யோசனையும் அவருக்கு இல்லை, பாரம்பரியமாக அரசியல் பண்ணுறவருக்கு. ஆனால் அண்ணாமலைக்கு அது இருந்திருக்கு. அந்த இடத்துல நமக்கு தேவை கைத்தட்டலும் அது ஈர்ப்பம் தான், அது அண்ணாமலைகிட்ட இருக்கு. அது பாஜகவுக்கு பயன்படுத்திப்போம், நயினாரை கூட்டணிக்கு பயன்படுத்திப்போன்ட்டு ஒரு கணக்கை போட்டுட்டு போயிருக்காங்க.
இல்லை, மேலிட தலைமை இந்த கணக்கை போட்டாலும் இப்போ அண்ணாமலை அவர்கள் இந்த அளவுக்கு தான் பேசணும்னு அவங்க ஒரு வரையறை பண்ணாலும் அண்ணாமலை அவர்கள் அப்படி இருப்பாரா?
அண்ணாமலையெல்லாம் கட்டுப்படுத்த முடியாது.
எஸ். இப்போ கூட இந்த கூட்டணி ஆட்சி தொடர்பாகலாம் பேசும்பொழுது
அவருடைய அடையாளமே இந்த திமிரி எழுதுறது தான். அதை விட்டுட்டாருன்னா அண்ணாமலை காலி ஆயிடுவார். அப்போ இவங்க பாஜக வந்துட்டு அதை அனுமதிச்சுட்டே தான் இருக்கும். நாங்கள் சொல்லுவோம், திட்டுவோம், அடிப்போம், நான் அடிக்கிற மாதிரி அழுகிறேன், நீ அழுகிற மாதிரி அழுகிற, இப்படி தான் இருக்குமே தவிர தமிழிசை சொல்லுவாங்க, எல்முருகன் சொல்லுவார், அமித்ஷாவே சொல்லுவார். ஆனால் உண்மையிலேயே நீங்கள் கட்சி கட்டுப்பாட்டை மீறி இருந்தால் கட்சி விட்டு தூக்குங்க, நீங்கள் இனிமேல் பேசக்கூடாது, உங்களுக்கு எந்த பொறுப்பும் கிடையாது, நாங்கள் வந்துட்டு உத்தரகாண்ட் மாநில பொறுப்பாளராக போகிறோம், நீங்கள் அங்கே போங்கன்னு ஏன் சொல்லலை? அப்போ அவர் தேவைப்படுறார் இல்லையா உங்களுக்கு? அதனால் இது அவங்க கட்சிக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு சின்ன அரசியல் சதுரங்கம்.
அதிமுக ஆனால் இது மூலமா ஒரு பக்கம் ட்ரிகர் ஆயிட்டாங்கன்னா என்ன பண்றது திரும்பவும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
நீங்கள் அவருடைய சொற்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கவனமாக தான் கையாண்டுட்டு வந்தார். ஆனால் கூட்டணின்ற வரும்போது மட்டும் எக்ஸ்டம் போல் அவர் வழக்கம் போல் பர்சனல் அடி அடிக்க ஆரம்பிக்கிறாரு.
ஸோ அதனால தான் இப்போ தமிழிசை அவர்கள்
தொடர்ச்சியாக அது மாதிரி வரும்போது கூட்டணி பாதிக்க வந்தால் அப்போ அவருக்கு வந்துட்டு வாய்ப்பூட்டு சட்டம் போடப்படும்.
ஓகே, அப்போ மட்டும்தான். ஸோ ஓகேங்க சார்.
ஆமாம்,
ஸோ அப்போ இந்த வகையில் பாஜகவினுடைய நகர்வுகளையும் மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த கோணத்துலையும். தற்போது இருக்கும் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகள் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி.